வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பன்னிரு திருமுறைகள். தென்னாடுடைய சிவனை எந்நாட்டவர்க்கும் உரியவராக நாயன்மார்கள் கண்டனர். இருபத்தி ஏழு பெரியார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பே பன்னிரு திருமுறையாகும். முதல் ஏழு திருமுறைகளில் முதல் மூன்று திருஞான சம்பந்தர், அடுத்த மூன்று திருநாவுக்கரசர், ஏழாவது சுந்தரர் பாடியவை. இம்மூவர் பாடியதை தேவாரம் என்பர். எட்டாம் திருமுறை மாணிக்கவாசகர் பாடிய திருவாசகமும் திருக்கோவையாரும். ஒன்பதாம் திருமுறை திருமாளிகை தேவர், சேந்தனார், சேதிராயர், கண்டராதித்தர், பூந்துருத்தி காடவ நம்பி, திருவாலி அமுதனார், புருஷோத்தம நம்பி, கருவூர் தேவர், வேணாட்டடிகள் ஆகிய ஒன்பதிமர் பாடிய பாடல்களின் தொகுப்பாகும். பத்தாம் திருமுறை திருமந்திரம், பாடியவர் திருமூலர். பதினோராம் திருமுறை திருவால உடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடவர்கோன், சேரமான் பெருமாள் நாயனார், நக்கீரர், கபிலர், பரணர், கல்லாடர், இளம்பெருமானடிகள், அதிராடிகள், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி ஆகிய பன்னிருவர் பாடிய பாடல்களின் தொகுப்பாகும். பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம் என்னும் திருத்தொண்டர் புராணம், பாடியவர் சேக்கிழார். பன்னிரு திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இவரது காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு. முதலாம் ராஜராஜ சோழனின் உதவியுடன் தில்லையம்பலத்தில் அடைந்து கிடந்த ஏடுகளை எடுத்து முறைப்படுத்தி தொகுத்தார். இவர் தொகுத்தது பதினோராம் திருமுறை வரையில்தான். சேக்கிழார் இவருக்கு பின் வாழ்ந்தவர். எனவே பின்வந்தோர் சேக்கிழாரின் பெரிய புராணத்தை பனிரெண்டாம் திருமுறையாக அமைத்து கொண்டனர். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சவங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.